மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நீட் தேர்வு தமிழ்நாடு முழுவதும் கடந்த வாரம் 5ஆம் தேதி நடந்து முடிந்திருக்கிறது. மாணவர்களும் பெற்றோர்களும் சனிக்கிழமை 4ஆம் தேதி இரவு வரை தமிழக அரசால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று காத்திருந்தார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரகசியம் குறித்து வெளியிடுவார் என்று ஆவலாக காத்திருந்தார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு ரகசியமும் இதுவரையில் வெளியிடவில்லை. மாணவர்களும் தேர்வு எழுதச் சென்று விட்டார்கள். விரைவில் நீட் தேர்வு ரிசல்ட் வெளியிடப்படும். அதில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ மக்கள் என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நீட் தேர்வு ரத்து என்பது சாத்தியம் கிடையாது. திமுக அரசாங்கத்தால், திராவிட மாடல் அரசாங்கத்தால் நீட் தேர்வை ஒருபோதும் ரத்து செய்ய முடியாது என்பது இதிலிருந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீட் மரணம் தொடர்ந்து நடைபெறுவதால் ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வின் பொழுதெல்லாம் மாணவர்கள் இறக்கிறார்கள். அதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று குரல் எழுப்புகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தலைவர்களே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருமாவளவன் அவர்களே, வைகோ அவர்களே, தமிழ்நாட்டில் +2 ரிசல்ட் வெளியாகியிருக்கு. அந்த +2 ரிசல்ட்டில் மாணவர்கள் மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, குறைவான மார்க் எடுத்ததுனால தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு மாணவி தேர்ச்சி பெறவில்லை என்பதற்காக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த +2 தேர்வை எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ரத்து பண்ணிடலாமா? 12ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ் எல்லாரையும் பண்ணிடலாமா? ஸோ இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் தான் விளக்கம் கொடுக்கணும். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். எந்த தேர்வு எழுதினாலும் மாணவர்கள் மரணிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தில் ஒரு தெளிவு இல்லை. மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் மரணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாது. மரணத்தின் மீது அரசியல் என்பது, மாணவர்கள் மரணத்தின் மீது அரசியல் என்பது மிகவும் அருவருக்கத்தக்க கூடியது. இந்த அயோக்கியத்தனத்தை யார் செய்தாலும் அது கண்டிக்கத்தக்கது.
+2ல நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க, மார்க் குறைவா இருக்குன்னு ஃபெயில் ஆகுறாங்க. அதனால அந்த +2 தேர்வெல்லாம் நம்ம ரத்து பண்ணிடலாமா? நீட் தேர்வாக இருக்கட்டும் அல்லது மாநிலத்தினுடைய 10ஆம் வகுப்பு தேர்வு, +2 தேர்வாக இருக்கட்டும், எந்த தேர்வாக இருந்தாலும் மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை விட்டுட்டு நாங்கள் நீட்டை வந்து ரத்து பண்ணிடுவோம், நீட்டு ரகசியம் தெரியும் இப்படின்னு மாணவர்களை ஏமாற்றக்கூடாது. இன்னைக்கு அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவர்கள் எல்லாம் வந்து தனியார் நிறுவனங்களில சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நீட் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அரசு, இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு நீட் இலவச பயிற்சியை உருவாக்கவில்லை? மாணவர்களுக்கு நீட் தொடர்பான பயிற்சி வகுப்புகளை ஏன் எடுக்கவில்லை? நீங்க ரத்து பண்ணிடுவீங்க ரத்து பண்ணிடுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரத்தாகாதுன்னு உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த நீட் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளை ஏன் எடுக்கவில்லை? நான் கேட்கலங்க, மக்கள் கேட்கறாங்க. இனிமேலாவது இந்த மாணவர்களுடைய மரணத்தின் மீது அரசியல் செய்யறது, இந்த நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா ஆட்சிக்கு வந்த உடனே நீங்க ரத்து பண்றதா சொன்னீங்க, 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் ரத்து பண்ணலை. 4வது வருஷமா வந்துடும், 5வது வருஷமா வந்துடும். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஏதோ ரத்து பண்றதா சொல்லியிருக்கீங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் இந்த ஜூன் 4 வரைக்கும் மக்கள் காத்திருக்க தயாராக இருக்கிறார்கள். நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு திராவிட மாடல் அரசுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.